ஆ அப்படின்ற எழுத்து வடிவம் எப்படி உருவானது? இந்த ஆ அப்படின்ற எழுத்து வடிவமும் உலக மொழிகளுக்கெல்லாம் தமிழ்தான் தாய்மொழி அப்படின்னு நிரூபணம் செய்யறதுக்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சான்று அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல மனிதகுல வரலாற்றுல எழுத்துக்கள் எப்படி உருவாச்சு, அது எப்படி பரிணமிச்சுது அப்படின்ற அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயமாகுது. பழங்காலத்து மனிதர்கள் தன்னையும் தன் சுற்றத்தையும் தான் பயன்படுத்தின விலங்குகள், தான் செய்த தொழில்கள் அப்படின்னு பல செய்திகளையும் குகைகள், பாறைகள் போன்றவற்றில் முழு உருவமாக, அதாவது சித்திரம் வரைபடமாக வரைஞ்சு வச்சாங்க. இதனால் அவங்களுக்கு பல நன்மைகள் கிடைத்தது. எடுத்துக்காட்டுக்கு, யானை கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடிய வழித்தடமா அந்த பாதை இருக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பாறையில யானையை வரைஞ்சு வச்சாங்க. அது பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு இது யானை வழித்தடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்பா நடக்கிறதுக்கு ஒரு வழிமுறையா இருந்தது. இதுபோல பல காரணங்களுக்காக அடுத்த தலைமுறைக்கு செய்தியை சொல்றதுக்கு ஒரு கருவியாக சித்திரம், வரைபடம் பயன்பட்டது. இன்னைக்கும் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல வர மாதிரி இரண்டு தனித்தனியான பட உருவங்களை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பட உருவங்களும் சொல்ற செய்திகளை இணைச்சு பார்த்தோம்னா நமக்கு ஒரு புதிய சொல் கிடைப்பதை போல பழங்காலத்திலையும் மொழி என்பதை ரெண்டு பட உருவங்களை வச்சு ஒரு புதிய செய்தி சொன்ன முறை என்பது தொடக்க காலகட்டம். மனித குலத்துல பல தலைமுறைகள் கடக்குது. ஒரு உருவத்தை முழு உருவமா வரையறதுக்கு பதிலா கோட்டுருவமா, அதாவது அவுட்லைன் அப்படின்னு சொல்லுவோம்ல, கோட்டுருவமா அந்த வரைபடங்களை வரைஞ்சு அடுத்த தலைமுறைக்கு செய்தியை கடத்துறாங்க. இது இரண்டாவது கட்டம். இன்னும் பல தலைமுறைகள் மனித குலம் கடக்குது. கோட்டுருவமா வரைஞ்ச வரைபடத்தை இன்னும் எளிமைப்படுத்தின வடிவமா மாத்திக்கிட்டாங்க. இது அதற்கு அடுத்த கட்டம். எழுத்து வளர்ச்சியின் அடுத்த கட்டமா அந்த எளிமைப்படுத்தப்பட்ட கோட்டுருவம் எந்த பொருளினுடைய பெயரை தாங்கி வந்ததோ அதை பயன்படுத்தி தனி சொல்லாக மாறக்கூடிய மாற்றம் ஏற்பட தொடங்குச்சு. எடுத்துக்காட்டா பார்க்கணும் அப்படின்னா, ஞொல் ஞொல் அப்படின்னு குலைக்கிறதுனாலதான் ஞாய் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னுவாரு தேவநேய பாவாணர். இந்த ஞாய் அப்படின்ற பேர் தான் நாய் அப்படின்னு இன்னைக்கு மருவி வழங்குது. நாய் எப்படி இருந்ததோ அதை போல வரையப்பட்ட ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட கோட்டுருவம் தான் பிற்காலத்துல நா அப்படின்ற எழுத்து உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது அப்படின்னு சொல்லுவாரு சிந்துவெளி ஆய்வாளர் பூரணசந்திர சீவா அவர்கள். சங்க காலத்துல இருக்கக்கூடிய நா அப்படின்ற எழுத்துக்கான அந்த கோட்டுருவத்தை நீங்க கொஞ்சம் தலைகீழ மாத்துனீங்க அப்படின்னா ஞாய் உருவம் வரத்து உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் அழகுணர்ச்சிக்காக இப்படி மாற்றி ஒரு வடிவத்துல நமக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி ஒரு உருவத்திலிருந்து ஒரு சொல் உருவான காலகட்டம் அடுத்த காலகட்டம். பிறகு உருவ சொற்களிலிருந்து பெறப்பட்ட தனித்தனி சொற்கள் அதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களை வச்சு அகர வரிசைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எழுத்து வடிவங்களாக வந்து சேர்ந்திருக்குது. பட உருவம், கோட்டுருவம், சொல்லுருவம், சொல்லசையன், எழுத்தசையன் அப்படின்னு பல தலைமுறைகளை கடந்து இன்னைக்கு தமிழ் அகர வரிசையில வந்து இன்னைக்கு நமக்கு நின்னு இருக்குது. ஆனா பழங்கால வகையான கோட்டுருவ வகையிலேயே நின்றுவிட்ட இன்னும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி உலகத்துல உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது, அது சீன மொழி. எடுத்துக்காட்டுக்கு மலை அப்படின்றதுக்கு அவங்க எந்த எழுத்தை பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கிற பொழுது இது பட உருவம், இது கோட்டுருவம், தற்கால சீன மொழியினுடைய எழுத்து. மாட்டுக்கு அவங்க பயன்படுத்துற எழுத்து கூட இன்னும் நமக்கு தெளிவா இதை புரிய வைக்கும். இன்றைக்கும் சீன மொழியில் இருக்கக்கூடிய பல எழுத்துக்களை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது உருவங்களை கோடாக வரைந்தா வரக்கூடிய கோட்டுருவ நிலையிலேயே நின்று போயிருக்கிறது உங்களுக்கு எளிமையா புலப்படும். ஆக எழுத்து எப்படி பிறந்தது அப்படின்றத இது மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ ஆ அப்படின்ற எழுத்து எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்ல ஆ அப்படின்ற சொல் எந்த உயிரினத்தை குறிக்குது அப்படின்னு எடுத்து இலக்கியங்களும் இலக்கணங்களும் நீங்க தேடி பாருங்க. பல நூல்கள் அது மாட்டை தான் குறிக்குதுன்னு சொல்லும். ஆவும் ஆணியில் பார்ப்பன மாக்களும் அப்படின்னும் புறநானூறு, ஆணிரை மீட்டல் அப்படின்ற வழக்குங்க இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆவும் தமிழரும் அப்படின்னு தமிழனுக்கும் மாட்டுக்கும் இருந்த ஒரு மகத்துவத்தையும் பிணைப்பையும் தனி கட்டுரையாவே எழுதியிருக்காரு தேவநேய பாவாணர். அப்போ ஆ அப்படின்ற எழுத்துக்கு எந்த பொருள் பட உருவமா இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சரிதான், மாட்டினுடைய தலை. படம் உருவத்திலிருந்து மாறின மாட்டினுடைய தலையை கோட்டுருவமா வரைஞ்சாங்க. அதுதான் சிந்து சமவெளி காலகட்டத்து ஆ. ஆ அப்படின்னா தானே மாடு. அப்போ அ அப்படின்ற எழுத்து எப்படி வந்ததுன்னு ஒரு கேள்வி எழலாம். இன்றைக்கு க காவா மாத்தோம்னா என்ன பண்ணுவோம்? குறில நெடிலாக்க பக்கத்துல ஒரு கால் போடுவோம். அப்போ நெடில குறிலாக்கணும்னா ஒரு காலை உடைச்சிட்டா முடிஞ்சு போச்சு. ரெண்டு கோடுகள் இருந்தா ஆ, ஒரு கோடை எடுத்துட்டா அ. இந்த ஆ அப்படின்ற கோட்டு வடிவத்தை தான் கொஞ்சம் சாட்சி அழகுபடுத்தி கொடுத்தாங்க. அதுதான் சங்க காலத்து ஆ. கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், பொனிஷியம் போன்ற பல்வேறு பழமையான உலக மொழிகளுக்குனுடைய அகர வரிசையில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தை கூர்மையா கவனிச்சு பாருங்க. அந்த எழுத்தினுடைய வடிவம் மாட்டின் தலையினுடைய வடிவத்திலிருந்து சற்று திசை திருப்பி அழகுணர்ச்சி கூட்டப்பட்டதா இருக்கிறத நீங்க கவனிக்கலாம். இன்னும் இதுல சிறப்பான செய்தி என்னன்னா, அந்த மொழிகள்ல இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கு பேரும் அதாவது உச்சரிப்பும் தமிழ் மொழியில இருக்கக்கூடிய அதே ஆ அப்படின்றது தான். இது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை வாய்ந்தது. மிக பிற்காலத்திய மொழியான இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஆங்கிலத்திலையும் ஹாக்ஸ் அப்படின்னு போட்டு தேடி பார்த்தீங்கன்னா அது மாட்டை குறிக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
இதுக்கு எப்படி இந்த பேர் வச்சிங்கன்னு அந்த மொழியில கேட்டு பாருங்க. அந்த மொழி இதுக்கான சரியான விளக்கத்தை கொடுக்காது. வேர்ச்சொல் அங்க இல்லை. பள்ளியில நமக்கு சொல்லி கொடுத்த செய்தி ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்றது ஏ ஃபார் ஏப்பிள் அப்படின்னு தானே சொல்லணும். ஏன் இந்த முரண்பாடு? இந்த ஏவுக்கு ஆங்கிலம் பயன்படுத்திக்கிட்ட குறியீடு தமிழ்ல ஆ அப்படின்ற மாட்டிவினுடைய குறியீடு. அதனால தான் ஏ அப்படின்னு அவங்க உச்சரிப்பு முறை வச்சுக்கிட்டாலும் இலக்கண முறையாத வாசிக்க போகும்போது பயன்படுத்துற மொழி ஆ அப்படின்னு பயன்படுத்தணும் அப்படின்றது தான். மனித குல வரலாற்றுல மாடுதான் செல்வம், மாடுதான் கடவுளினுடைய வடிவம். அதனால தான் மாட்டினுடைய கொம்பை மையப்படுத்தி நான் உன் கொம்பும் கேடயமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் விவிலியம் தமிழினுடைய முழு முதல் கடவுளா இன்னைக்கு கருதப்படக்கூடிய சிவனுக்கு வாகனமா வைக்கப்பட்டிருக்கிறது அதே மாடுதான், அதாவது நந்தி. சிந்து சமவெளி காலகட்டத்துல பெருமையா மதிக்கப்பட்டது காளை. அதனாலதான் காளையினுடைய வடிவத்தை தமிழர்கள் அறிஞ்ச முதல் ஓரையாக இடபராசிக்கு பெயர் வச்சாங்க. இடபம் அப்படின்னா விடை அப்படின்றத நான் இன்னொரு பதிவுல விளக்கியிருக்கேன், நீங்க அங்க போய் தேடிக்கலாம். இன்றைக்கும் தமிழர்களுடைய தனிப்பெரும் பண்டிகையா கொண்டாடப்படக்கூடிய பொங்கல்ல சூரியனுக்கு அடுத்து நம்மளால வணங்கப்படக்கூடிய முதன்மையான தெய்வம் மாடுதான். மாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது வரலாறு அறியாத காலத்திலிருந்து வருது அப்படின்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சான்று சிந்து சமவெளி எச்சங்கள். இது போல ஒவ்வொரு சொல் பிறந்ததுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு வார தொல்காப்பியர். நேரம் கிடைக்க போகும்போது ஒவ்வொரு சொல்லா விளக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். நான் செந்தமிழ் காவலன்.